எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Beef Biriyani தான் சேர்ப்புறோம். இந்த Beef Biriyani வேறு லெவலில் இருக்கேன். ரெண்டு கிலோவில் சேர்ப்புறோம். அதுக்கு சீரக சம்பா அரிசிலாம் சேர்ப்புறோம். வாசனை சும்மா கம கம கமன்னு இருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் கொடுத்து தரமாக சேர்ப்புறோம். அந்த கறியை பாருங்கள். கறி ரொம்ப சக்க கறியாக இல்லாமல் நல்லா இளங்கறியாக வாங்கியிருக்கான். இது வந்து பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கான். கொஞ்சம் எலும்பு வேறு வாங்கியிருக்கான். இந்த எலும்பு பாருங்கள், ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். இது பூரா எலும்பு தான். இது ரெண்டு கிலோ கறி. இந்த ரெண்டு கிலோ கறி எலும்பு ரெண்டு கிலோ சீரக சம்பா அரிசிக்கு செம்மையாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு முக்கியமானது பட்டை கிராம்பு ஏலக்காய். அப்படியே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்படி சந்தன பவுடராக இருக்குது பாருங்கள். அப்படி கம கம கமட்டு திறந்த உடனே வாசனை செம்மையாக இருக்குது. பட்டை பதினாறு கிராம்பு, ஏலக்காய் வந்து ஒரு எட்டு கிராமு, கிராம்பு வந்து ஒரு நாலு கிராம்பு. அதை எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சா தான் சாப்பாடு கறியில் சேரும்போது அந்த கலரும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி அப்படியே மூடி வச்சுக்கோங்க. ஆறு மாதம்னாலும் கெட்டு போகாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். நெய் வந்து இரநூத்தம்பது கிராமு, இரநூறு கிராம் இந்த டப்பாவில் இருக்குது. ஒரு ஐம்பது கிராம் நம்ம வந்து வீட்டில் பசு நெய் வந்து இது நம்ம வீட்டிலே தயார் பண்ணது. அதனால் இதை மேலாப்பில் போட்டு பிரட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா வந்து ஒரு கைப்பிடி. தாளிப்புக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் சாதிப்பத்திரி ஸ்டார் நைஸு, கொஞ்சோண்டு கல்பாசி வச்சுருக்கான், பிரியாணி இலை, இது எல்லாமே தாளிப்பில் சேர்க்கும்போது வாசனை இன்னும் ரொம்ப கமகமன்னு இருக்கும். பிரியாணி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. அப்படி பூ போல் இந்த மாதிரி நெட்டு வாக்கில் கட் பண்ணிக்கிறணும் பிரியாணிக்கு. அப்போ தான் நம்மளுக்கு பொரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும். இரநூறு கிராம் பெரிய வெங்காயம், தக்காளி வந்து ஒரு இரநூறு கிராம் சேர்த்துருக்கோம். பூண்டு வந்து ஒரு இரநூத்தி அறுபது கிராமு, இஞ்சி வந்து ஒரு இரநூறு கிராமு. அப்படியே நைஸாக அரைச்சி வச்சுக்கிடுவோம். அப்படியே பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு இரநூத்தி அறுபது கிராமு, லெமன் வந்து ஒரு சின்னதாக இருந்ததுனால ஒரு மூணு பழம், பச்சை மிளகா சின்ன பச்சை மிளகா ஒரு பத்து எடுத்திருக்கான், பத்து நம்பரு. ரீஃபண்ட் ஆயில் ஒரு முந்நூறு ஊற்றிக்கிடுவோம். அரிசி பாருங்க, சீரக சம்பா அரிசி ரெண்டு கிலோ, நல்லா பழைய அரிசி, வாசனை சூப்பராக இருக்கும். அரிசி உடைய உடையாது, சாப்பாடு அப்படியே நின்று வேகும். முந்திரி வந்து ஒரு நூறு கிராமு. இந்த முந்திரி சேர்க்கும்போது பிரியாணியில் அப்படி அள்ளி சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் ஒரு இரநூறு கிராம் ஊற்றிக்கிடுவோம். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து பீஃப் பிரியாணிக்கு தேவையான பொருளை பார்த்தாச்சு. இப்போ நம்ம பிரியாணி செய்யலாம். பிரியாணி செய்கிறதுக்கு எப்பயுமே கனமான வட்டம் வச்சுக்கிறேன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து கீழே அடி பிடிக்காது. பிரியாணி நம்மளுக்கு வந்து தம் ஆகும்போது சூப்பராக இருக்கும். ரீஃபண்ட் ஆயில் முந்நூறு ஊற்றிக்கிடுவோம். நெய் இரநூறு ஊற்றிக்கிடுவோம். கடைசியாக ஒரு ஐம்பது நெய் சாப்பாட்டுக்கு பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இரநூறு நெய் ஊற்றிக்கலாம். பெரிய வெங்காயம் இரநூறு கிராம் சேர்த்துக்கிடுவோம். அப்படியே பாருங்கள், அப்படியே பூ போல் இருக்கு பாருங்கள். அப்படி வெட்டி வச்சது. தாளிப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரணும்.
வெங்காயம் சூப்பராக ஃப்ரை ஆகியிருக்கு. ஒரு பதினஞ்சு கிராம் வரமிளகா தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். பிரியாணியோட கலர் நல்லா இருக்கும், பிரியாணி கெட்டு போகாது. புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மூணு தடவை தண்ணியில் அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கான். மாட்டுக்கறியை சேர்த்துக்கிடுவோம். அப்படியே இந்த எண்ணெயில் கறி ஃப்ரை ஆகும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு இரநூத்தி அறுபது சேர்த்துக்கலாம். இஞ்சி இரநூறு, பூண்டு இரநூத்தி அறுபது நல்லா நைஸ் அரைச்சி வச்சுருக்கோம், சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அரைச்ச பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுக்குருவோம். அரைச்ச செலவு தண்ணி ஊற்றிக்கலாம். தட்டு போட்டு முடிக்கிடுவோம். மசாலாவோட வாசனை பாருங்கள், அப்படியே கம கமன்னு சூப்பராக இருக்குது. மசாலா எல்லாம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அப்படியே மசாலாவோட கறியை நல்லா கலந்து விட்டுறணும். பிரியாணிக்கு தயிர் சேர்த்துக்கிடுவோம். தயிர் வந்து ஒரு இரநூறு கிராமு. அப்படியே கறியை நல்லா மசாலாலே வேக விட்டுறணும். போட்டுக்கலாம். கறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு மசாலாவில். கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம்.
கறி பாருங்கள், நம்மளுக்கு ஒரு அரைப்பதம் வந்திருக்கு. இன்னும் கறி வேக வேண்டியது இருக்குது. இந்த மசாலாலே கறி வேகட்டும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கிடுவோம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்துலேயும் அப்படியே கறி எப்படி பாருங்கள் பூவாக வெந்துக்கிட்டு இருக்கு. அடடாடா, வாசனை சும்மா பயங்கரமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிரட்டி கூட சாப்பிட்லாம், அவ்வளவு சூப்பராக இருக்குது. அளவு தண்ணி ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துக்கிடுவோம். அப்படியே அளவு தண்ணியோட நல்லா மசாலாவை கலந்து விட்டுக்கலாம். கரெக்டான உப்பு பதம் செட் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து பிரியாணிக்கு எப்பவுமே தொண்டையை கரிக்கிற மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும் உப்பு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். மசாலா கொதி வரக்கு தட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி மூணு கழனி எடுத்து இருபது நிமிஷம் ஊற வச்சிருக்கேன். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அப்படியே அரிசியை எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கலாம். அப்படியே நல்லா அரிசியை மசாலாவோட கலந்து விட்டுக்கலாம். எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பழம் அளவுக்கு புளிஞ்சு வச்சுருக்கோம், சின்ன பழமாக. மேலாப்பில் கொத்தமல்லி தூவிக்கிடுவோம். இது நல்ல வாசனையாக இருக்கும். அரிசி பிடிக்காமல் இருக்க அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுக்கிறோம். பாருங்கள், நம்மளுக்கு அரிசியும் கறியும் அப்படியே சமமாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்மளுக்கு பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம செய்கிற இந்த பீப் பிரியாணிக்கு பால் சேர்த்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்குவத்தில் பால் சேர்த்துக்கலாம். அப்படியே பாலை மேலாப்பில் ஊற்றிக்கிறலாம். இதோட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சும்மா வாசனையே பயங்கரமாக இருக்குது. அந்த பிரியாணியோட பட்டை கிராம்பு ஏலக்காயோட வாசனை நல்லா கம கம கமன்னு இருக்குது. நல்லா நம்மளுக்கு தம் போடுற பக்குவம் வந்துருச்சு. இப்போ அப்படியே தம் போட்டுக்கிறலாம். சுற்றி நல்லா நம்ம எடுத்து விட்டுக்கிறோம். கனமான பாத்திரம்ன்றதுனால நம்மளுக்கு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சூப்பராக இருக்கும். அப்படியே வாழை இலை வச்சுக்கிறலாம். கொஞ்சம் அப்படியே நம்ம மேலாப்பில் கறி போட்டுக்கிடுவோம். பிரியாணி நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து தம் போட்டிருக்கோம். இருபது நிமிஷம் அப்படியே அந்த தம்மில் இருக்கட்டும். அப்புறம் உடச்சி பார்த்துக்கலாம். தம் போட்டு நம்மளுக்கு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஆஹா, நல்லா இலையெல்லாம் பாருங்க, நல்லா கறியிருச்சு. ஆஹா, அப்படியே நல்லா பொழு பொழு பொழுண்டு சூப்பராக இருக்கு பாருங்க. நெய் நெய் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த நெய்யை மேலாப்பில் அப்படி பரப்பி விட்டு அப்படி பெசரி கிண்டி விட்டோம்னா சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. அப்படியே வாழை இலையை அப்படி விரித்து தண்ணி தெளித்து இதில் வச்சு சாப்பிடும்போது இதோட சுகமே தனியாக இருக்கும். பிரியாணியோட வாசனை சூப்பராக இருக்குது. அந்த கலரை பாருங்கள், பட்டை கிராம்பு ஏலக்காய் அதோட கலர் அப்படியே இருக்குது பாருங்கள். இதான் நேச்சுரல் பிரியாணியோட கலரு. சூப்பராக இருக்கும் அந்த பிரியாணி கலரு, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை அப்படியே கொட்டி சாப்பிடுவோம்.
ஆஹா, அடடடடா, அப்படியே பாருங்கள், ஹோட்டலில் அப்படி சர்வ் பண்ணுற மாதிரி இருக்குது. கெட்டி தயிர் வெங்காயம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு அப்படியே அந்த பீப்போட நல்லி எலும்பு அப்படியே சூப்பராக இருக்குது. பீஸ் ஒன்று ஒன்று பாருங்கள், உடையாமல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே மாவாக இருக்கியா. அப்படியே உடச்சி விட்டு அப்படியே நல்ல சூடாக இருக்குது. அப்படியே ஒரு புடி பிடிச்சி
ம் அப்பப்பா, அப்படி உள்ளே இறங்கும்போது அதோட டேஸ்ட் அவ்வளவு சுவையாக இருக்கு.
அப்படியே பீஸை வச்சு அப்படி ஒரு புடி.
ம் அப்பப்பா, அந்த கறியோட சாப்பிட்டு அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நல்ல மசாலாவில் நம்ம கொடுத்து வேக வச்சது.
நம்ம போட்ட முந்திரி எல்லாமே அப்படி உடையாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படி கொஞ்சம் தயிர் வெங்காயம்.
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல, அவ்வளவு சுவையாக இருக்குது.
இந்த தயிர் வெங்காயத்தில் அப்படியே பிரட்டி பிரட்டி சாப்பிட்றது அந்த பிரியாணிக்கே ஒரு டேஸ்ட்டை தனியாக கொடுக்கும். ஆஹா,
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், கொஞ்சம் கூட தேட்டாது.
ஆ, நம்ம இந்த மாட்டுக்கறி பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தலாகவும் இல்லாமல் ரொம்ப இலசாகவும் இல்லாமல் நடுத்தரமாக வாங்கியிருக்கான். அதனால தான் பார்த்தீங்கன்னா கறி அப்படி தொட்ட உடனே அப்படி மாவாக உடையுது பாருங்கள். இந்த மாதிரி கறியும் பார்த்து வாங்கினா பிரியாணியில் பிரியாணி மசாலாவோடு நம்ம அந்த கறியை வேக வச்சது அந்த டேஸ்ட் வந்து இந்த கறியில் நல்லா இறங்கி தனியாக தெரியுது. மசாலா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம தனியாக கறியை வேக வச்சு கலந்துருந்தாலும் அந்த மசாலா இறங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இது மசாலாலே கறி வெந்ததுனால அப்படியே ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கியிருக்கு.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதான் நம்ம தயார் பண்ணுற செரிமான பானம். இந்த செரிமான பானம் வந்து நான் நாலு வருஷமாக சாப்பிட்டுட்டு வரேன். நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, நம்ம மட்டன், சிக்கன், மீன் எல்லாமே அன்லிமிட்டடாக சாப்பிட்டுக்கிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. செரிமானம் பத்தே நிமிஷத்தில் ஆயிரும். இந்த மருந்தை வந்து நம்ம சும்மாவும் சாப்பிடலாம், வெதுப்பு வெதுப்பான சுடுதண்ணி கலந்து அதுலேயும் சாப்பிடலாம். இது உடனே ஜீரணமாக்கும். தேவையில்லாத ஃபேட் கொழுப்புகளை வந்து கரைச்சி விட்டுரும். ரத்தத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணும். அந்த அளவுக்கு இதில் வந்து மருந்தோடைய பவர் அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து மருந்தாக இல்லாமல் நம்ம டெய்லி உணவு மாதிரி இதை காலையில் கொஞ்சமும் இரவு படுக்கும்போது கொஞ்சமும் சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லா இருக்கும். உடம்பு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். நம்ம இந்த பிரியாணியை இன்னும் ரெண்டு பிளேட் சாப்பிட்டுட்டு கூட இந்த மருந்தை சாப்பிட்டோம்னா பத்தே நிமிஷம்தான் சீக்கிரமாக செரிமானம் ஆயிரும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். எந்த ஒரு இது ம இது வந்து இந்த மருந்து சாப்பிட்றவங்க மாத்திரை சாப்பிட்றவங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு சும்மா சாப்பிட்டு காமிக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக வெது வெதுப்பாக வெந்நீர் கலந்தும் சாப்பிடலாம். இதில் நம்ம என்னென்ன கலந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை சாறு, இஞ்சி பூண்டோட சாறு, ஆப்பிள் சீடர் வினிகர், இது எல்லாமே கலந்து நல்ல மிதமான சூட்டில் ரெண்டு மணி நேரம் நல்லா சூடு பண்ணி அதை ஒரு அளவுக்கு வற்ற விட்டு அதுக்கப்புறம் ஒரு நைட் ஃபுல்லாக ஆற வச்சு மறுநாள் காலையில் சுத்தமான தேன் கலந்து நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மருந்துடைய பக்குவமே ஒரு சொட்டு பச்சை தண்ணியோட கலந்துடக்கூடாது. பியூர் மருந்துடைய சாறு மட்டும்தான் எடுத்து இதை பயன்படுத்தணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட உமிழ்நீர் அவ்வளவு இறங்க நல்ல ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக என்ன சாப்பிட்டாலும் அதோட பாதிப்பு உங்களுக்கு வராது. அதோட சத்துக்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்குமே தவிர தேவையில்லாத நெஞ்செரிச்சலோ வகுறு பொறுமலோ எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்லாயிருக்கும். இதோட முழு வீடியோவை நாங்கள் அடுத்து நாங்கள் இதை எப்படி தயார் பண்ணுறோம், இதை எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம அதை தயார் பண்ணி ஆற வச்சு தேன் எப்படி கலக்கிறோம், இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற பாருங்கள். ஆறு மாதம்னாலும் கெட்டு போகாது. இதை நம்ம இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போ வேணாலும் எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
உங்களுக்கு வேணுன்றவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. எங்களை பார்க்குற ஒவ்வொருத்தரும் எங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தான். அதனால தான் நாங்கள் இதை வந்து பக்குவமான முறையில் செஞ்சு உங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், ஒரு நல்ல எண்ணத்தில் இதை நாங்கள் செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கு வேணுன்றவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், இதை நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி.